வணக்கம், என் பெயர் சாகித்யன். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் 4ஆம் நிலை படிக்கிறேன். குறள் எண் 561 சொல்ல போகிறேன். தக்காங்கு நாடி தலைச்செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ரயன். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் 2ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகிற குறள் எண் 562. கடிதோச்சி மெல்ல அறிக நடித்தாக்கம் நீங்காமை வேண்டுபவர். நன்றி.
என் பேர் ஹரிஹரன். நான் மழலையில படிக்கிறேன். வெருவந்த செய்தொழுகும் வெங்கோடன் நாயன் வருவண்டும் ஒல்லை கெடும்.
சூப்பர்.
வணக்கம், என் பேர் தத்வமயி ராஜாராம். நான் அயர்லாந்து தமிழ் கல்வி கழகத்தில் படிக்கின்றேன். நான் சொல்ல போகும் குறள் 564. உரைகடியின் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைகடிகி ஒல்லை கெடும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் கிருத்திக். நான் அயர்லாந்து தமிழ் கல்வி கழகத்தில் அடிப்படை வகுப்பில் படிக்கின்றேன். நான் சொல்ல போக குறள் 565. அருஞ்செவ்வி இன்னான் முகத்தான் அருஞ்செவ்வம் பெருஞ்செவ்வம் பேயை கண்ண தண்டு உடைத்து.
என் பெயர் தியா. நான் அயர்லாந்து கல்விக் கழகத்தில் படிக்கின்றேன். நான் சொல்ல போகும் குறள் எண் 166. கடுஞ்சொல்லன் கண்ணிலன் ஆயின் செல்வம் நீரின்றி ஆங்கே கெடும்.
வணக்கம், என் பெயர் சைந்தவி. நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் படிக்கின்றேன். நான் சொல்ல போகும் குறள் குறள் எண் 567. கடும்புலியும் கையார்ந்த தந்தமும் வேந்தன் அருமுடன் தேய்க்கும் அறம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ரியங்கா. நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் படிக்கிறேன். நான் இப்போ சொல்ல போகிற குறள் எண் 568. இனத்தாற்று எண்ணாத வேந்தன் சினத்தாற்று சீறில் சிறக்கும் திரு. நன்றி.
வணக்கம், என் பேர் ஆதி கோபிநாத். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் மழலை நிலை படிக்கிறேன். நான் படிக்க போகிற குறள் எண் 569. வருவாண்டு பொழுது சரி செய்ய வேண்டும் வருவாண்டு வைத்துக்கிறோம்.
வணக்கம், என் பேர் மிகுலவன். நான் வந்து அயர்லாந்து தமிழ் நான் வந்து போற குறள் 560. கல்லார் பிணிக்கும் அதுகோல உள்ளது நிலுக்கு பொறை. நன்றி.